வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, பிக் பாஸ் சீசன் எயிட் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற பட்சத்தில் இன்னைக்கு ஒரு ப்ரோமோ இப்போ ஃபியூ மினிட்ஸ் பேக் வந்து விட்டுருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ப்ரோமோ ஸ்டார்ட் பண்ணுறப்பே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் கலைகளை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயங்களை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ that இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோமோ ஸ்டார்டிங்கில் வந்து வருது. அண்ட் then Vijay Sethupathi வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு படிக்கட்டில் ஏறி மேலே வராரு. அண்ட் then அவர் வந்து சர்க்காஸ்டிக்காக ஒரு ஸ்மைல் பண்ணுவார்ல, அந்த பர்டிகுலர் சிக்னேச்சர் ஸ்மைலை வந்து கொடுக்குறாரு. அண்ட் then பேக்ரவுண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபயரியாக நிறைய விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது புது ஹோஸ்ட்டை வந்து நம்ம welcome பண்ணுறாங்க மக்கள் அப்படின்ற ஒரு தீமில் இந்த பர்டிகுலர் ப்ரோமோ இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் ப்ரோமோவில் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ that அந்த விஷயங்கள்லாம் இருந்து வ- விஜய் சேதுபதியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் ரிசீவ் பண்ணுறாங்க அப்படின்ற நோக்கத்தில் இந்த பர்டிகுலர் ப்ரோமோ வந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ that Vijay Sethupathi வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே இறங்கி மக்கள் கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கை கொடுத்து லைக் அவங்களும் welcome பண்ணுறாங்க, இவரும் வந்து டேங்க் பண்ணுறாரு. ஸோ that நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து அவர் welcome பண்ணுறப்ப அந்த ஹாப்பினஸ் இருக்குல்ல, அவர் முகத்திலையும் சரி மக்கள் முகத்திலையும் சரி அந்த பர்டிகுலர் வைபை வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. லைக் ஒரு புது ஹோஸ்ட் வந்து இந்த பர்டிகுலர் பிக் பாஸ் வந்து ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு ஒரு நல்ல ஃபீலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவிட்டியாக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. விஜய் சேதுபதியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களுக்கு thanks சொல்லிட்டு உள்ள நடந்து வராரு. ஸோ that இந்த பர்டிகுலர் ப்ரோமோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த then Vijay Sethupathi வந்து லைக் வாழும் புதுசு, வீடும் புதுசு, கண்டஸ்டன்ஸும் புதுசு, நம்ம இன்னைக்கு வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ப்ரோமோ வந்து முடிக்கிறாங்க. ஸோ that இந்த பர்டிகுலர் பிக் பாஸ் சீசனுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க.